ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே ரோமருக்கு நிருபத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் 12:12 இப்படியாக சொல்லுகிறார், நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள் என்று சொல்லி. பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆபிரகாமை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவன் ஆண்டவன் மேல் நம்பிக்கை வைத்தபடினாலே அளவில்லாமல் அவனை கர்த்தர் ஆசீர்வதித்தார். நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்று சொன்னபொழுது அவன் நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு கடந்து போனதினாலே கர்த்தர் அவனை பெரிய ஜாதியாக மாற்றினார். இந்த காலை வேளையிலே ஒருவேளை நம்பிக்கை இல்லாமல் நீ சோர்ந்து போயிருக்கலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்புகிற பிள்ளைகளை அவர் உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிற தேவனாய் இருக்கிறார். இந்த காலை வேளையில் ஐயோ, எல்லா நம்பிக்கையும் எனக்கு போய்விட்டதே, இனி நான் உயர்வேன் என்று சொல்லக்கூடிய நம்பிக்கை எனக்கு இல்லை என்று சொல்லி நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, நம்பிக்கையில் சந்தோஷமாக இருங்கள். ஒரு நாள் வரும், தேவன் என்னை உயர்த்துவார் என்று நம்புங்கள். நிச்சயமாகவே கர்த்தராகிய தேவன் உங்களை உயர்த்துவார். ஆமேன்.